Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சென்ட் தான் வந்து நமக்கு லேண்ட் ஏரியா. இந்த ஒரு சென்ட்லேயே வந்து நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்கன்னா இந்த சைடு வந்து நமக்கு இருபத்தி எட்டு அடி இருக்குது. இந்த சைடு வந்து அகலம் வந்து ஒரு பதினாறு அடி தான் இருக்குது. ஸோ பதினாறுக்கு இருபத்தெட்டு அப்படிங்கிற ரொம்ப சின்ன இடத்துலையே வந்து நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. இங்கேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து அஞ்சு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாலு அடிக்கு எட்டு இன்ச்சுக்கு எட்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பதினாலு அடியிலேயே வந்து உள்ளே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் இந்த இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி திரும்பி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டுருக்கோம். இந்த ஓப்பனிங்கில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சின்ன வீடு அப்படிங்கிறனால வந்து பெருசாக வந்து அட்டாச்சு பாத்ரூம்லாம் கொடுக்கல, காமன் டாய்லெட் தான். காமன் டாய்லெட்டோட சைஸு அஞ்சு அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோரில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு master bedroom. So single B H K அப்படிங்கிறனால இந்த பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட டைமென்ஷன் ஒம்பது அடி நாலு இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் நம்ம பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், அதாவது ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து கிச்சனில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு விண்டோவும், இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.